மதிப்பு, வருவாய், அங்கீகாரம், இதற்காக ஓர் வேலை வாய்ப்பு. HDFC life. வாருங்கள், நாம் இணைந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். 93639 93636. வணக்கம். கோவை thudiyalur பேருந்து நிறுத்தம் அருகே அதிமுக கோவை புறநகர் வடக்கு மாவட்டம் சார்பாக திமுக அரசுக்கு எதிராக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதற்கு காவல்துறை அனுமதி தரவில்லை. தடையை மீறி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் prg Arunkumar தலைமை வகித்தார். கட்சி அமைப்பு செயலாளர் மற்றும் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் AK Selvaraj முன்னிலை வகித்தார். இதில் கலந்து கொண்டவர்கள் சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் தினமும் பாலியல் வன்கொடுமைகள் மற்றும் பாலியல் சீண்டல்கள் ஏற்படுவதாகவும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான மாணவிக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்று கூறியும் கோஷங்கள் எழுப்பினர். அப்போது prg Arunkumar MLA பேசும்போது, யார் அந்த சார் என்ற கேள்விக்கு இன்னும் பதில் வரவில்லை. இந்த நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த நாடு என்ன சர்வாதிகார நாடா? பேசுவதற்கு கூட அனுமதி இல்லையா என்றும், களத்திற்கு வா, நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியா? சந்திப்போம், எங்கள் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் சந்திக்க நாங்கள் தயார் என்று கூறினார்.
யார் அந்த சார்? அதற்கு பதில் வேண்டும். எங்கள் பொதுச் செயலாளர் கேட்கிறார். அதைத்தான் உங்களுக்கு அவர் தனியா கேட்ட பத்தாதுன்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் ரோட்ல இந்த மலையிலிருந்து கத்தி கேட்டுக்கிறோம். தயவு செஞ்சு நீங்க அதற்கான சிபிஐ விசாரணை அமையுங்கள். இந்த நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க நாங்க கேட்கிறோம். இப்ப வந்து 5 நிமிஷம் தான் பேசணும், 2 நிமிஷம் தான் பேசணும், police அதிகாரிகள் வந்து எங்களை சுத்தி வளைச்சிட்டு இருக்கிறாங்க. நாங்க ஏன் கேட்கிறேன், நீங்க பேசுற பொள்ளாச்சியில சகோதரி கனிமொழி வந்து நீதி கேட்டார, அதுக்கு நாங்க அளவு வரல. உதயநிதி வந்து கேட்டார, நீங்க பேசல. அன்னைக்கு எங்க எடப்பாடி தானே முதலமைச்சர், நாங்க ஜனநாயகமா அவங்க ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு அனுமதி வழங்கினோமா இல்லையா? இன்னைக்கு ஏன் நீங்க பயந்துக்கிறீங்க? ஏன் பயந்துக்கிறீங்க? எங்களை வந்து police சுத்தி நின்று பேசுறதுக்கு பேச்சுரிமை இல்லை. இந்த நாடு என்ன சர்வதிகார நாடா? நாங்க பேசக்கூடாதா? சம்பாரிச்சு வச்ச பணத்தை வச்சு மீண்டும் 2000 3000 கொடுத்து வெற்றி வரலான்னு அது மட்டும் காணாமலே நினைச்சுக்காத. உங்களுக்கு எல்லாரும் எதிர்ப்பு, பெண்கள் எதிர்ப்பு, அரசூழியர் எதிர்ப்பு. இங்க இருக்கிற காவல்துறை எல்லாம் வெந்துட்டு தான் இருப்பாங்க. ஐயோ அவங்க மனசு சொல்ல விட முடிய மாட்டேங்குது. அவங்க குழந்தை குட்டி இருக்குது, வேலையை காப்பாற்றணும், டிரான்ஸ்பர் ஓட்டுருவான், அதனாலதான் பயந்துட்டு இருக்காங்க. 1000 ரூபாய் கொடுத்து காசுலயே ஏமாத்தலாம்னு நினைச்சிட்டு இருக்கிற, ஒருபோது முடியாது. நீ வா களத்துக்கு, நாங்க ரெடி, நீ ரெடியா? சந்திப்போம். எங்க அண்ணன் எடப்பாடியார் தலைமையில உங்களை சந்திப்போம். நாங்க ரெடியா தான் இருக்கோம். நீ என்ன பண்ணாலும் சரி, உன்னுடைய police எதை வச்சு பண்ணாலும் சரி, நாங்கள் அதை எதிர்கொள்வதற்கு தயார் தயார் என்று கூறி.
தொடர்ந்து எம்.எல்.ஏக்களை கைது செய்ய வந்த போலீசார் மேடைக்கு வந்தனர். அப்போது அதிமுக போலீசாரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் கைதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக தொண்டர்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து காவல் வாகனத்தை எடுக்க விடாமல் சாலையில் அமர்ந்தும் படுத்தும் போராட்டங்கள் செய்தும் சாலை மறியல் செய்ய முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இறுதியில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அதிமுக எம்.எல்.ஏக்கள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்ட அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்திற்கு கொண்டு சென்றனர். நன்றி.